சுக்லாச்சாரியரின் மகளான தேவயானி கசனை நினைத்து மனம் முருகி தவித்து வந்தாள். அவள் வாழும் நாட்டின் அசுரராஜாவான விருஷபர்வாவின் மகள் சர்மிஷ்டை. இருவரும் சிறுவயதிலிருந்தே உற்ற தோழிகள். ஒன்றாக சுற்றித் திரிந்து விளையாடி காலம் கழித்து வந்தார்கள். ஒருநாள் தேவயானியும் சர்மிஷ்டையும் தங்கள் தோழிகளுடன் சேர்ந்து நீராடுவதற்காக அடர்ந்த காட்டுப்பகுதியில் உள்ள குளத்திற்கு சென்றனர். மகிழ்ச்சியுடன் நீராடி தொடங்கினார்கள். பின்பு அச்சமயம் திடீரென காற்று வீசியது. அதனால் உடைகள் கலந்துவிட்டன. அதை அறியாமலே தேவயானி சர்மிஷ்டையின் உடையை எடுத்துக்கொண்டு தேவயானி அணிந்தாள். இதைக் கண்ட சர்மிஷ்டை அதிர்ச்சி அடைந்தாள். அவளின் மனதில் இருந்த கசப்பும் அகம்பாவமும் வெளிப்பட்டது. நீ சாதாரணமான குருவின் மகள்தான். ஆனால் நான் இந்த நாட்டை ஆளும் அரசன் மகள். என் உடையை நீ அணிவதற்கு தகுதியில்லை என்று சர்மிஷ்டை கடுமையாக பேசினால் இதனால் இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. அருகிலே இருந்த பாழடைந்த கிணற்றில் தள்ளிவிட்டாள் சர்மிஷ்டை. பின்பு தோழிகளுடன் நாட்டிற்கு சென்றுவிட உள்ளே விழுந்த தேவயானி கத்தி அழுது கதறினாள், பயத்தில் நடுங்கினாள். அதே நேரத்தில் அந்த வழியாக வேட்டையாட வந்த மகாராஜா யயாதி தேவயானியின் அழுகுரலை கேட்டார். குரலின் திசையை நோக்கிச் சென்று கிணற்றைக் கண்டார். அவளை பார்த்து உடனே காப்பாற்றினார். கிணற்றிலிருந்து வெளியே வந்த தேவயானி நடந்த அனைத்தையும் யயாதியிடம் கூறினாள். தன்னை அவமதித்த சர்மிஷ்டையின் செயலை கூறி தன் தந்தை சுக்லாச்சாரியரிடம் முறையிட முடிவு செய்தாள். மகளின் வேதனையைக் கேட்ட சுக்லாச்சாரியர் கோபத்தால் நடுங்கினார். அசுரர்களின் அரசன் விருஷபர்வனை அழைத்து வரச் செய்தார். அவன் முன் நின்றபோது, உன் மகள் செய்த அவமானத்திற்கு உரிய தண்டனை வேண்டும் என்று குரல் உயர்த்தினார். விருஷபர்வன் தன் மகள் சர்மிஷ்டையை அழைத்துக் கொண்டு வந்தான். சர்மிஷ்டை தலைகுனிந்து நின்றாள். அவள் செய்த தவறு அவளுக்கே தெளிவாக இருந்தது. சுக்லாச்சாரியர் கடுமையாக கேட்டார். குருவின் மகளை கிணற்றில் தள்ளும் தைரியம் உனக்கு எங்கிருந்து வந்தது? சர்மிஷ்டை குற்ற உணர்ச்சியுடன் மௌனமாக நின்றாள். அவளின் மௌனம் தான் அவள் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையானாள். அப்போது சுக்லாச்சாரியர் தண்டனை அறிவித்தார். சர்மிஷ்டை தேவயானிக்கும் குருநாதர் சுக்ராச்சாரியாரிடமும் மன்றாடி மன்னிப்பு கேட்டாள். ஆனாலும் சுக்ராச்சாரியர் தண்டனை அறிவித்தார். இனி நீ தேவயானியின் கட்டளைக்கு உட்பட்டு பணிவிடை வேலை செய்து வாழ வேண்டும். அவளுக்கு விருப்பமின்றி நீ எதையும் செய்யக்கூடாது. இதைக் கேட்ட விஷபர்வன் அதிர்ச்சியடைந்தான். அரசரின் மகள் அடிமையாக வாழ வேண்டுமென்ற எண்ணமே அவனுக்கு தாங்க முடியாதது. ஆனால் சுக்லாச்சாரியரின் கோபம் அசுரர்குல அழிவை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அவன் வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொண்டான்.
சர்மிஷ்டை தேவயானியின் முன் வந்து, நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். இனி உன் அடிமையாகவே இருப்பேன் என்று பணிந்தாள். தேவயானியின் மனம் இன்னும் காயப்பட்டிருந்தது. அவள் அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டாள். அன்றிலிருந்து சர்மிஷ்டை தேவயானியின் சேவகியாக அவளின் நிழல் போல் வாழத் தொடங்கினாள். பின்னர் தேவயானி யயாதியை சிறப்பான 14 லோகமும் புகழும்படி சந்திரகுல தலைநகரமான கங்கா யமுனா சரஸ்வதி புண்ணிய நதிகள் சூழ்ந்த நகரமான பிரதிஷ்டானம் நாட்டில் விமர்சையாக திருமணம் நடந்தது.